மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீங்கள் மனந்திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலருடைய இருதயம் பக்தியானதாக இருக்கும். ஆனால் பரிசுத்தமாய் இருப்பதில்லை. பக்தியாக இருக்க வேண்டும் என்பதில் அதிக கவனம் செலுத்தும் பலர் பரிசுத்தமாய் இருக்கின்றோமா என்பதில் கவனத்தை செலுத்துவதில்லை. இப்படிப்பட்டவர்கள் ஜெபம், தியானம், வேத வாசிப்பு, தேவனை துதிப்பது, காணிக்கை செலுத்துவது என இது போன்ற செயல்களை செய்ய ஆர்வமாய் இருப்பார்கள். அதுவே அன்பு, பொறுமை, தாழ்மை, எளிமை என இது போன்ற பண்புகளை செயல்படுத்த தவறிவிடுகின்றனர். அதற்கு காரணம் நமக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவியானவரை செயல்பட அனுமதிப்பதில்லை. எனவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய சுய முயற்சியினால் நாம் பக்தியானவர்களாக காண்பிப்பதை நிறுத்திவிட்டு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் செயல்பட அனுமதிக்க வேண்டும். அப்பொழுது நம்மிடத்திலிருந்து உண்மையான மனமாற்றம் ஏற்படும். அதன் மூலம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவோம். அப்பொழுது இயல்பாகவே தேவனுக்கு பிரியமான குணாதிசயங்களை கொண்டு செயல்படுவோம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய ராஜ்யத்திலும் பிரவேசிக்கின்றவர்களாக இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.